நட்சத்திர கனவுகள் அத்தியாயம் மூன்று. தேவா யோசனையில் இருப்பதை கண்டதும் அனைவரும் அவனின் முகத்தை தான் கண்டனர். அப்படி என்ன தன் மகள் கேட்டுவிட்டால் இவன் இப்படி யோசிக்கிறான்? பெற்றவர்கள் நினைக்க, என்ன தேவா சொல்லு, எனக்கு அவங்க எல்லாரையும் பார்க்கணும் போல இருக்கு, ஆசையோடு அவனை உலுக்கி கேட்டாள் அதித்தி. நீ வர்றது எனக்கு பிரச்சனை இல்ல, ஆனா அது கிராமம், நான் திடீர்னு ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒரு பொண்ணை கூட்டிட்டு போனா ஊர்க்காரங்க என்ன நினைப்பாங்க, அதான் யோசனையா இருக்கு. என்ன என்ன நினைப்புல பேசினாலும் தாங்கிப்பேன், ஆனா உன்னை ஏதாவது பேசிட்டா அதான் யோசிக்கிறேன். நான் போய் என் குடும்பத்தாளுங்க கிட்ட பேசி அதுக்கப்புறம் எல்லாரையும் கூட்டிட்டு இங்க வரேனே என்று தன்னவளுக்கு புரிய வைக்க முயற்சி செய்ய முகத்தை திருப்பிக் கொண்டு எழுந்து சென்றாள். இங்க பாரு தேவா, நான் வந்தே ஆகணும். இத்தனை நாள் நீ சொன்னதை கேட்டு காத்துக்கிட்டு இருந்தேன், ஆனா இனிமே என்னால முடியாது, இதுதான் என்னோட முடிவு பிடிவாதமாய் கூற, அங்கிள் நீங்களாவது சொல்லுங்களேன் என்க அதற்கும் அவர் பதில் கூற வருவதற்குள் அக்னி பார்வையோடு நிறுத்தினாள். தேவாவோ பிடிவாதம் பிடிப்பவளை தடுக்க முடியாது தடுமாற அதனை கண்ட பசுபதிக்கு அப்போதுதான் ஒரு யோசனை தோன்றியது. கண்களில் மின்னல் வெட்ட, தேவா நீ தனியா கூட்டிட்டு போனாதானே பிரச்சனை, நாங்க ரெண்டு பேரும் கூட வரோம், அதுவும் இல்லாம நாங்க வந்தா என் பொண்ணோட காதல் எவ்வளவு உறுதின்னு புரியும். சப்போஸ் ஒரு விதத்துல ஒத்துக்காம போனா நாங்க பேசி பாக்குறோம். என்ன ராதிகா, நான் சொல்றது சரிதானே? தேவாவிடம் கூறிவிட்டு மகள் மனைவி இருவரையும் கண்டார். அவர்களும் அதற்கு சம்மதம் கூற தேவாவும் ஒத்துக்கொண்டான். தேவாவின் மனமோ நிச்சயம் தன் வீட்டில் எதிர்க்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை இருந்தது. அச்சோ, I love you பா கொஞ்சலோடு தன் தந்தையை அதித்தி கட்டிக்கொள்ள, போதுண்டா குட்டிமா, அங்க தேவாவுக்கு ரொம்ப பிரஷர் கூடுது, என்னதான் எங்க பொண்ணானாலும் இனி நீ இவனுக்கு சொந்தம் இல்ல. அங்கிள், அதித்தி என்னைக்கும் நம்ம எல்லாருக்கும் தான் என்கவே இதுவே அவனின் குணம் என்பதை பெற்றவர்கள் இருவரும் உணர்ந்தனர். இப்போது அல்ல, பல வருடங்கள் முன்னே தேவாவை பற்றி நன்கு அறிந்து வைத்திருந்தார் பசுபதி. பசுபதி ராதிகா தம்பதியினருக்கு இரண்டு பிள்ளைகள். மூத்தவன் ஆதிரன், இரண்டாவது செல்ல மகள் அதித்தி. பசுபதி தந்தையும் சரி அவரும் சரி மக்களின் உயிர்களை காக்கும் மருத்துவ தொழிலையே செய்து வருகிறார்கள். பசுபதி மருத்துவ கல்லூரியிலே பயிலும் போது உருவாக்கியது அவர்களின் சொந்த மருத்துவமனை. தனக்கு பின் தன் மகன் பசுபதி வரவே முழுதாக தன் சாம்ராஜ்யத்தை ஒப்படைத்தார் அவரின் தந்தை. ஆனால் பசுபதியின் மனம் தன் மகன் ஆதிரனை முழுதாய் நம்ப அவனுக்கோ அதில் சிறு துளி கூட விருப்பமில்லாமல் போனது. அவர் எண்ணியதற்கு மாறாய் அதித்தி தந்தையை பின்பற்றி மருத்துவராக கவலை இல்லாது இருந்தார். நீங்க மட்டும்தான் பெயரோடு டாக்டர் என்று கூறிக்கொள்வீர்களோ, நாங்களும் கூறுவோம் என்பது போல் ஆதிரனோ எம் பில் பிஹெச்டி என்று படித்து கல்லூரி ஒன்றில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறான்.
பசுபதிக்கு இருவரும் செல்ல பிள்ளைகள்தான். என்ன கேட்டாலும் உடனே அவர்களின் முன்னிருக்கும். உடுத்தும் உடை முதற்கொண்டு படிப்பு வரை பிள்ளைகளின் விருப்பம் என விட்டுவிட்டார். அதே போல் இருவரின் மீது அதிக நம்பிக்கையும் வைத்திருந்தார். கல்லூரி மூன்றாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த மகள் அதித்தி திடீரென காதலிப்பதாக கூறினாள். கோபம் கொண்ட பசுபதி முதலில் மறுக்க, பின் மகளோ பிடிவாதம் பிடித்து ஒரு நாள் தங்கையின் மருத்துவமனைக்கே தந்தையை காண அழைத்து வந்திருந்தாள் தேவாவை. தேவாவோ பொறுமையாக இருப்போம் என்று வர மறுக்க பிடிவாதம் பிடித்து அழைத்து வந்து தந்தையின் முன் நிறுத்தினாள். தேவாவை கண்ட பசுபதிக்கு சரி, அவனுக்குமே சரி அதிர்ச்சிதான். நீயா சார், நீங்களா? அவனும் கிளுக்க, அப்போ நான் விரும்புற பையன் இவன்தான், தேவகிருஷ்ணன், என்னோட சீனியர்ப்பா. அப்போ அவ்வளோ சின்சியரா இருப்பா படிப்புலயும் வேலையிலையும். இப்போ நம்மள மாதிரி இருக்கிற பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கான்ப்பா இவன் என்க மகள் சொல்வதை கேட்டு சிரிக்க ஆரம்பித்தார். என்னப்பா எதுக்கு சிரிக்கிறீங்க? சாரி சார், அதித்தி உங்களோட பொண்ணு எனக்கு தெரியாது. It's okay man கூறியவாறு அவனின் தோளில் தட்டி கொடுத்தார். அப்படின்னா உங்க ரெண்டு பேருக்கும் முன்னவே தெரியுமா? அதிர்ச்சியோடு கேட்டாள் அதித்தி. நாங்க இதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு தடவை மீட் பண்ணியிருக்கோம். உன் காலேஜ்ல ஒரு தடவை கெஸ்டா நான் வந்திருந்தேன்ல, அப்பவும் அதுக்கப்புறம் இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஒரு மெடிக்கல் கான்ஃபரன்ஸ் ஒண்ணுக்கு போயிருந்தேன். அப்ப கூட மீட் பண்ணோம் நாங்க ரெண்டு பேருமே. ஹோ, என்கிட்ட சொல்லவே இல்ல. அப்பனா நீ இவனைத்தான் காதலிக்கிறேன்னு எனக்கு எப்படிமா தெரியும் என்க அவனும் தேவாவை காணவே அவனும் அதே தான் கூறினான். சரி ஓகே விடுங்க, இப்ப தெரிஞ்சிச்சுல, ஏத்துக்குவீங்களா மாட்டீங்களா கேட்க தேவாவின் குணம் யோசிக்கவே வேண்டாம். இருந்தும் சில நொடி பின்வரும் நாட்களை பற்றி யோசித்தவர் சம்மதம் கூறினார். அதித்திக்கு சந்தோஷம் தாங்க முடியாது வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க அதன் பின் வந்த நாட்களில் மெதுவாக பேசி தன் மருத்துவமனையிலே பணிபுரிய வைத்தார். தன் மகளுக்கு கணவனாக போகிறவன் தங்களை போல் ஒரு மருத்துவர், இனி வருங்காலத்தில் இந்த சாம்ராஜ்யம் தேவாவிற்கு என்பதில் உறுதி கொண்டார். அதன் பின் வருடங்கள் நல்லபடியாக கடக்க அதித்தியும் மருத்துவராகிவிட நல்ல முறையில் அந்த மருத்துவமனை புகழ் பெற்று வளர்ந்து வந்தது. இடைப்பட்ட நாட்களில் தேவாவை பற்றியும் அவனின் குடும்பத்தை பற்றியும் முழுமையாக அறிந்து கொண்டார் பசுபதி. தேவா இன்னும் இதில் மேற்படிப்பு படித்து இதனை முன்னேற்றி வழி நடத்த வேண்டுமென்ற எண்ணம் மனதிற்குள் இருக்க மகள் தேவா இருவரிடமும் எம்டி படிக்க கூறினார். தேவாவிற்கும் அது நீண்ட நாள் ஆசைதான். ஆனால் ஒரே நேரத்தில் இருவரும் படித்தால் மருத்துவமனையை யார் பார்ப்பது என்ற எண்ணத்தில் அதித்தி மறுத்துவிட தேவா மட்டும் வெளிநாடு சென்று இரு வருடங்களுக்கு பின் படிப்பினை முடித்து திரும்பி வந்திருந்தான். தன் மகளின் பிடிவாதமே என்றாலும் அவளின் நீண்ட நாள் ஆசை தேவாவோடு வாழ வேண்டும் என்பதே. அதற்காகவே பசுபதி என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருந்தார்.
இப்போது கூட தாங்களும் வருகிறோம் என்று அவர் எடுத்த முடிவுக்கு காரணமும் அதுவே. வண்ண விளக்குகள் மின்ன அனைவரின் விழிகளும் மேடையில் மணமகளாய் நின்ற யாழ்மதியின் மீதுதான். பெரிய பார்டர் கொண்ட கோல்டன் கலர் நிச்சய புடவை, அதற்கு ஏற்றாற் போன்று அலங்காரம். தன் வீட்டில் மூத்த வாரிசின் திருமணம் என்பதால் தடபுடலாக ஏற்பாடு செய்திருந்தார் சங்கரமூர்த்தி. நிச்சய பத்திரிகை வாசித்ததுமே வந்தவர்கள் அனைவருமே மணமேடை ஏறி சந்தனம் குங்குமம் பூசி வாழ்த்து தெரிவித்து சென்றனர். தனியாக நின்ற யாழ்மதிக்கு சிறிது நேரம் அவளின் அக்கா பிரியதர்ஷினி, பின் தமிழ்ச்செல்வி இருவரும் உடன் நின்றனர். அவ்வப்போது அவளுமே அவளின் வியர்வை துடைத்தவாறே இருந்தாள். மணப்பெண் என்றாலும் தன்னை அறியாத ஒரு பதட்டம் வரவே அதுவே இப்போது யாழ்மதிக்கும் வந்திருந்தது. உணவருந்த அழைத்துச் சென்று கொண்டிருந்த இளந்திரையன் இதை கவனித்து விட்டான். அவனின் விழிகளை இதனால் வரை கண்ட யாழ்மதி அன்று புதிதுதான். ஒரு இடத்தில் பத்து நிமிடம் நில் என்றால் கூட நிற்காதவள், வாய் மூடு என்றாலும் பேசுபவள், ஆடாத என்றாலும் ஆடுவேன் என்று ஒத்த காலில் நிற்பவள். இதுவே அவளின் குணம் அவன் அறிந்தது. சரி, வீட்டாரும் அதனை கண்டுகொண்டே புன்சிரிப்போடு வந்தவர்களை அப்போது கவனித்தான். இளையராணியின் மாமனார், மாமியார், ருத்ரா மூவரும் மேடையேறி அவளின் அருகில் வர லேசாக புன்னகைத்தாள். கையில் சிறிது பணத்தினை கொடுத்து வள்ளியம்மாள் சந்தனம் பூசிவிட போட்டோ எடுத்தனர். அவளுமே பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க, இங்க பாருமா, இனியாவது என் சம்மந்தி வீட்டுக்கு நல்ல மருமகளா இரு, மத்த பிரச்சனை எல்லாம் நீ பார்க்கவே வேண்டாம், சரியாமா, நல்லாருமா என வாழ்த்த அதனின் உள்ளர்த்தம் புரிந்தவளுக்கோ அப்படி ஒரு கொதிப்பு. ஏன் இந்த கொதிப்பு என்பதை பின்வரும் அத்தியாயங்களில் பார்க்கலாம். இத்தனை நாட்களும் இளையராணியை அந்த வீட்டில் பெண் கொடுத்திருக்கிறார்கள் என்பதாலே அமைதியாக இருந்தாள் யாழ்மதி. பின்னே இருந்த அவர்களின் மகள் ருத்ரா மெல்ல அணைத்து கை குலுக்கி வாழ்த்துக்கள் மதியக்கா இங்க புன்னகையோடு ஏற்றுக்கொண்டாள். வாழ்த்த வந்த ஒரு பெண்மணி ருத்ரா யாழ்மதி இருவரையும் கண்டு, என்னத்த ஒரு வீட்டு மருமக ரெண்டு பேரும் அப்படின்னு பேசிக்கிறீங்க கேட்கவே, ஒண்ணுல்ல பாட்டி, சரி போயிட்டு வரேன் கூறிய ருத்ரா மேடையிலிருந்து பெற்றோரோடு இறங்கி விட்டாள். அதே நேரம் அவர்களை உணவருந்த அழைக்க இளந்திரையன் வர ருத்ரா அவனை நேருக்கு நேராய் கண்டாள். வந்ததிலிருந்து அவனை மட்டுமே தன்விழி பார்த்திருக்க, ஆனால் அவனோ முறைப்பாய் காண அதனை கண்டாள். என்ன என்ன மாமா உங்க மக இந்த முறப்பு முறைக்கிறா? ருத்ராவினை பார்த்து அவளின் தந்தை நீலகண்டனிடம் கேட்க, ஏலே பொம்பளைக என்னைக்கும் நம்ம பகச்சிக்க கூடாதுலே, அவ உன் மேல கோவமா இருக்கா என்னன்னு நீயே கேட்டுக்கோ கூறியவர் முன்னே தன் மனைவியோடு சென்றுவிட இருவரும் தனித்து நின்றனர்.
நான் இருக்கிறதே உங்களுக்கு ஞாபகம் இல்ல இலா? யார் சொன்னா நல்ல ஞாபகம் இருக்கே கூறியவாறு அங்கே செல்பவர்களை கண்டு, ஏனே பெரியம்மா சாப்பிட்டு போங்க, போயிடாதீங்க, இருங்க சாப்பிடுங்க என்றும் அவர்களையும் அழைத்துக் கொண்டிருந்தான். தன்னை கண்டு பேசவில்லையே அவன் என்பது கோபம் கொள்ள சிவந்தவளோ, அப்படியா, அப்போ நான் இப்ப எப்ப வந்தேன், எங்க வந்தேன், எப்படி வந்தேன், என்ன பண்ணேன் இவ்வளவு நேரம், இதெல்லாம் சொல்லுங்க என அவனின் சட்டையை பிடித்து சண்டைக்கு நின்று கேட்க பட்டன திரும்பி அவளின் விழிகளை காண மின்னல் தாக்க தன்னாலே கரங்களை எடுத்தாள். நீ வந்தது உன் அப்பா அம்மா கூட, அதுவும் அவங்களுக்கு பின்னால என்று இதுவரை அவள் செய்தது, பார்த்தது, நடந்தது அனைத்தையும் கூறினான். கேட்டவளுக்கோ நம்ப முடியவில்லை. அப்படியென்றால் அவனும் தன்னை பார்த்திருக்கிறான் என்ற எண்ணம் தோன்ற வெக்க புன்னகையோடு கண்டாள். சரி இதோ வரேன் என்றவாறு விலகி சென்று விட்டான் இளந்திரையன். அப்போ ருத்ரா அறியாத ஒன்று அவன் அங்குமிங்கும் செல்லும் போது யதார்த்தமாக கண்டதைத்தான் கூறிவிட்டு சென்றான் என்று. நேரம் செல்ல இரவினை நெருங்க அசதியான யாழ்மதியை கண்ட இளந்திரையனின் கையில் அவளுக்கு பிடித்த ஜவ்வரிசி பாயாசத்தோடு வந்தான். ஐ, ஜவ்வரிசி பாயாசம் பார்த்ததுமே இதழ்கள் மலர யாழ்மதி கூற, இந்தா உனக்கு தான் என்றான் இளந்திரையன். அண்ணா எனக்கு? அருகில் இருந்த தங்கை கேட்க, போடா குட்டிமா, சூடா இருக்கு பாயாசம், போய் குடிச்சிட்டு வா போ. அவளுக்கு மட்டும் கொண்டு வந்து தர்றீங்க, எனக்கு கிடையாதாண்ணா? ஹம், இப்ப புரிஞ்சது, இனி இவ நம்ம வீட்டுக்கு அண்ணி, அதனால இப்பவே உன் கைக்குள்ள வச்சுக்க பாக்குற, சரிதானா என்க. ஆனால் யாழ்மதியோ இவர்கள் பேசுவது எதையும் கேட்காது சூடாக தனக்கு கிடைத்த பாயாசத்தை கண்டதும் அவனிடமிருந்து வாங்கி ஸ்பூனை போட்டு மறுத்து உறிஞ்சி உறிஞ்சி குடித்துக் கொண்டிருந்தாள். பாரு இவளையா, இவ கலெக்டராவே ஆனாலும் என்னைக்கும் என்கிட்ட கிடக்கிற மரியாதை எப்பவும் போலதான். பாரு, அவளுக்கு லிப்டிக் போட்டது கூட மறந்து எல்லாரும் பாக்குற மாதிரி தெரிஞ்சும் உறிஞ்சு உறிஞ்சு குடிக்கிறா பாரு பாயாசத்தை. இவளையெல்லாம் எந்த அனிமல்ஸ் லிஸ்ட்ல சேர்க்க? சிரிப்போடு தமிழ்ச்செல்வி நிற்கவே, இனிப்பு கொஞ்சம் கம்மி மாமா, முந்திரியே இல்ல, இன்னும் கொஞ்சம் போட சொல்லு மாமா என்றாள். அதனை கேட்ட இருவருமே வெளிப்படையாக சிரித்து விட்டனர். தாங்கள் அடிக்கும் கிண்டல் கூட பிரச்சனை இல்லை, பாயாசத்தில் முந்திரி இல்லை என்பது இவளுக்கு பிரச்சனையா? சார் அப்படியே மூணு பேரும் ஒன்னா நில்லுங்க, போஸ்ட் கொடுங்க, போட்டோ எடுத்துக்கிறேன். போட்டோகிராஃபர் அந்த நொடி கூறவே கையில் இருந்த கப் பாயாசத்தோடு இன்பமாய் போஸ்ட் கொடுத்தாள் யாழ்மதி. அவளின் செயல் கண்டு மற்றவர்களும் சிரிக்க, இந்த ஆனந்தம் விடிந்ததும் வரப்போகும் தெய்வகிருஷ்ணனால் இருக்குமா? நன்றி.